எல்லாமே இருக்குது.
ம்.
என்ன பேர் புகழ், ஆ மரியாதை, வரவும் நமக்கு செலவுக்கு எத்தனை இருக்குது.
ம். ம். ம்.
நிம்மதி, தூக்கம், என்னடா நான் போகாத இடமே இல்லை.
ம். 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 ம்.
சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு சொல்லி அலைகிறேன், எனக்கே இந்த கஷ்டமா அப்படிங்கிற கணக்கில் நிற்கிறேன்.
ம். ம்.
ம் மாலை எடுத்தா சார் பிள்ளைக்கு?
ஆ எடுத்தாச்சு.
ம் இன்னொரு பிள்ளை இருக்கா?
எடுத்தாச்சு.
ம் சரி. ம் இடம் ஒன்று வாங்கியிருக்கியா? அம்மா வாங்கியிருக்கியா?
ம்.
ம் ம் சரி. ம் அப்புறம் ம் சரி. ம் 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 சரி. ம் எதுவும் ம் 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 தொழில் ஸ்தானத்தில் முதலீடு போடுற மாதிரி இருக்கே, எதுவும் போடுறீங்களா? அந்த மாதிரி ஐடியா இருக்கா?
ஆ போடுறேன் போடுறேன்.
ம் ம் சரி. யார் பேரில்? பேர் மட்டும்
அடுத்தவங்க பேரில் போடுறேன்.
ம் ம் சரி. ம் சரி. ம் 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 அவ்வளோ பெரிய தொழில் பண்ணிடலாமா? சமாளிச்சிடலாமா? பெருசாக காட்டுதே ஏப்பா.
ம். சமாளிக்கலாம்.
ஆ ஆ, ஆவியாக பறக்கும் தொழில் அப்படிங்கிறது இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ எரி எரியூட்டு பொருள்.
ம். இடம்.
ம் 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 சரி. ம் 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 ஒரு பெட்ரோல் பங்கு மாதிரி தான்.
பில்டிங் இடம்.
ஆ உன் பிள்ளைகளுக்கு ஒரு சொல்யூஷனா நான் வாழ்ந்தேங்கிறதுக்கு அடையாளத்துக்கு பெட்ரோல் பங்கு தான் காமிச்சிருக்காரு.
சரி. ம். ம். சரி.
நீ யார் என்ன பண்ணுவீயோ எனக்கு தெரியாது.
ம்.
என்ன ஓப்பன் பண்ணி விடு.
சரி.
ஆ ம் சரி சரி.
சமையல்காரண்ணே.
ம் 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 சரி. ம் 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 சரி. ம் சரி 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 சரி.
பக்கத்தில்
ம் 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 ஒன்று அரிஞ்சு குடிச்சுக்கப்பா.
ஆ சரிங்க.
ஆ துண்ணூறு போட்டு. ம் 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 ஒன்று தொழில் செய்கிற இடத்துல வச்சுக்கோங்க, இல்லைன்னா வாகனத்தில் வச்சுக்க.
ஆமாம். ஆ ரைட்டு. ம்.
முன்னாடி போமாய்.
சரி.
ம்
என்ன முன்னாடி?
கூட வந்தீங்களா? ஏற ட்ரை பண்ணி ம் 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 எவ்வளோ அடித்தாலும் அவ்வளோதான். ம் எடுக்க முடியாதா? அப்பா மேலே ஆசையே இல்லையா?
இருக்கு.
ம் இருக்குன்னு சொல்கிறதோடு சரி, அதுக்கப்புறம் முயற்சி இல்லையே.
முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம்.
அப்பா ஓகே.
மெதுவாக
சாப்பிடுன்னு சொல்கிறத விட போட்டு வைக்கிறது தான் பெருசு.
அண்ணே திரும்பி நின்று திரும்பி ஒரு சைடு நின்னு தோல்
ரைட்டா? அப்போ அதுக்கான முயற்சி நம்ம பண்ண.
போட கூடாதுன்னு நினைக்கிற கஷ்டம் தானே வந்துட்டுருக்கு.
உட்கார்ற மாதிரி இருக்கணும். திரும்பிக்கணும்.
நான் சொல்கிறது புரியுதா?
புரியுது புரியுது.
ஆ, அப்போ நம்ம தான் முயற்சி பண்ணணும். அப்போ தடை காரணம் என்ன? ஆ, அப்போ அவங்க தான் தடை பண்ணுறாங்க அப்படியா, இல்லை கூட இருக்கிறது பண்ணுதா? முதல் அவங்களுக்கான வழிமுறையை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா உறுதியாக உன் வாழ்க்கை வேறு மாதிரி வந்துடும். என்ன முதல் வேலை அதை செய்யணும். என்ன? ம் சரி. ம் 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 பசு ரெண்டு, ம் பைரவர் ரெண்டு, ஆ பறவையில் ஏழு, ஆ வெள்ளாமை க கருகுது. ஆ இதெல்லாம் நடந்துச்சா இல்லையா?
நான்
ம் அப்புறம் ஏன் அதுக்கான முயற்சி பண்ணல? அதான் அதான் கஷ்டம் எல்லாத்துக்கும் இருக்குது. என்ன நாம் ஒரு வழியை முறையை ஏற்படுத்தினா தான் சரியாக இருக்கும். ம்
செல்லு யாருடா என்னதான் அப்பாவுக்கு
சரி. ம் ம் சரி. ம் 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 இது நல்லா நம்ம கொண்டு போயிடலான்னு பார்க்குறேன். என்ன கொஞ்சம் ஏதோ சொல்லிட்டு அந்த பரதேசி போய் போய் நின்றுட்டு வருவோம்
எலுமிச்சம்பழம் எடுத்து நீ வா.
அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் முயற்சி பண்ணினா நாலு நாலு பேர் உன்னை பார்த்து கும்பிட்ற அளவுக்கு ஆக்கி விட்டுறலாம். ம் கை கட்டாத.
கையை கட்டாதண்ணே, கையை கட்டாதண்ணே.
கையை எடு.
அடி ஏன் ஏன் உள்ளே வாங்க, ஏன் ஏன் வெளியிலே போறீங்க?
சரி. ம் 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 வாகனத்தில் கட்டிக்கப்பா. இப்போ ஓட்டும் சக்கரம் ரெண்டு சக்கர வாகனத்தில் கட்டிக்க.
கேட்டுக்க.
ம் ம் ம். சரி. ம் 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 சரி, அந்த கணக்கு போகிறேன்னா ம் தொழில் படுத்துக்கிச்சுன்னு சொல்லலாம். ஆ தொழிலில் சுத்தமாக முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம்
ம் தெய்வ கணக்கு கொஞ்சம் வர்றாங்க. எனக்கு கால் நூல் காட்டிடுறேன். ஆ உடம்புல இருக்குது, இப்போ இருக்குது.
ம்
என்ன அது வழிமுறை பிடிக்கணும்.
ம்
அந்த பாட்டங்கிளையிலேருந்து வருது.
ம்
மூணு பாட்டன் கிளைன்னு சொல்கிறாங்க.
ம்
அந்த கிளையிலேருந்து வர்றாங்க. ரெண்டு பேரும் உன் தோளில் உட்காந்துருக்குறாங்க.
ம்
அதனால அவங்களுக்கான முடிவை நம்ம பண்ணாமல் இருக்கனால தொடர்ந்து தொடங்காது.
ம்
அப்போ தொடர் காரியங்கள் பின்னோக்கி போகும்.
ம்
அப்போ ஒரு வாட்டிக்கு அஞ்சு வாட்டி முயற்சி பண்ணினா தான் அந்த வேலை நடக்கும்.
ம்.
இதுதான்.